ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடகடன்னு ஃபாஸ்ட்டாக ஒரு blouse stitching வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். லாஸ்ட்டு வரைக்கும் வந்து பாருங்கள். blouse வந்து அப் அண்ட் டவுன் இல்லாமல் எப்படி தைக்கிறது அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கிராஸ் பீஸ் தான். கிராஸாக நான் வைக்கிற மாதிரி நீங்கள் பீஸை வச்சுட்டு அந்த கிராஸில் வந்து ஒரு லைன் போட்டு அது மேலே தையல் போடுங்க. இது வந்து புதுசாக ஸ்டிச்சிங் வந்து பண்ணுறீங்களா, உங்களுக்காக தான் வந்து இந்த மாதிரி லைன் வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். இதே மாதிரி ஒவ்வொரு பீஸும் நீங்கள் எடுத்து வச்சு லைன் போட்டு தையல் போடுங்க. அந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு கிராஸ் பீஸ் வந்து ரொம்ப கரெக்டாக நீட்டாக வந்து வரும். நான் ஒவ்வொன்றுமே பாருங்கள், லைன் போட்டு அந்த பீஸ் வந்து எப்படி மடித்து வைக்கிறேன் அப்படின்றதையும் பார்த்துட்டு அதே மாதிரி பண்ணும்போது தான் உங்களால் வந்து அந்த கிராஸ் பீஸை நல்லா கிராஸில் வந்து கரெக்டாக வந்து ஜாயின் பண்ண முடியும். ரெண்டு பீஸையும் எடுத்து கொஞ்சம் கிராஸாக வச்சுட்டு அந்த கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேராக வந்து ஒரு லைன் வரும். அந்த லைனை நீங்கள் லைன் பண்ணிவிட்டு தையல் போட்டிங்கன்னா ஈஸியாக கிராஸ் பீஸ் வந்து கிராஸில் ஜாயின் பண்ண முடியும். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிராஸாக ஜாயின் பண்ணியிருக்கிறது ரொம்ப நீட்டாக வந்து வரும். அடுத்தது என்ன பண்ணலாம், நான் வந்து பட்டி பீஸ் வந்து எடுத்திருக்கேன். பட்டியில் மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே வந்து லைனிங் வச்சுருக்கேன். கீழே வந்து அரை இன்ச் தான் நம்ம கட்டிங்கில் வந்து எடுத்திருக்கோம். அந்த அரை இன்ச்சு இந்த மாதிரி தையல் போடும்போது நமக்கு அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்காது. அதனால் பட்டி நீங்கள் அட்டாச் பண்ணும்போது கீழே கரெக்டாக அரை இன்ச் தையல் வந்து போடுங்க. இப்போ லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு லைனிங் மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். இதை மெயின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரண்ட்டில் ஆரம்பிக்கிறீங்கன்னா அப்படின்னா பே பேக்கில் போய் முடியும். அப்போ நீங்கள் அடுத்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் தான் ஆரம்பிக்கணும். எந்த பக்கம் முடியுதோ அதே பக்கம் அடுத்த பீஸ் வந்து நீங்கள் பட்டி ஆரம்பித்தா தான் உங்களுக்கு பட்டி வந்து ரெண்டுமே வந்து ரெண்டு side, left side right side ரெண்டும் கரெக்டாக வந்து வரும். அப்படி இல்லை அப்படின்னா அது ஒரே பக்கமாக வந்து போயிடும். அதையும் நல்லா நோ நோட் பண்ணிக்கிங்க. இப்போ சுற்றியும் எக்ஸ்ட்ரா இருக்க தையெல்லாம் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ்லாம் லாஸ்ட்டாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், எல்லாமே வரிசையாக அடித்து மட்டும் வைங்க. இப்போ ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜாயிண்ட் இருக்குது. உள் பக்கம் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்லீவ் ஜாயிண்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு அதை வந்து நம்ம போட்டுடலாம். ஆல்ரெடி நம்ம கட்டிங்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பீஸ் அடிப்பக்கமாக வைங்க, ஒரு பீஸ் மேல் பக்கமாக வைங்க. அடிப்பக்கமாக இருக்க பீஸ் மேலே மெயின் கிளாத்தை மேலே வச்சுட்டு கரெக்டாக ஒரு கால் இன்ச் இருக்க மாதிரி தையல் போட்டு அந்த பிசுரை திருப்பிட்டு பிசுறு மேலேயே ஒரு தையல் போட்டுக்குங்க. மேல் பக்கமாக வச்ச பீஸில் அந்த எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டிய பீஸை மேலே வச்சு கால் இன்ச் தையல் போட்டு அந்த கிளாத்தை திருப்பிட்டு மறுபடியும் மேலே தையல் போடுங்க. இந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். அந்த சைடில் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுத்தது மெயின் கிளாத் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடி பீஸை அப்படியே வெளிப்பக்கம் எடுத்து அதை திருப்பி வச்சுருங்க. திருப்பி வைக்கும்போது தான் நமக்கு அது நல்ல பக்கமாக வரும். இப்போ லைனிங் கிளாத்தை அப்படியே பேப்பர் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஓப்பன் பண்ணி வைங்க. லைனிங் கிளாத்தில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கட்டிங் பண்ணும்போது கையில் கீழே மடித்து தைக்கிறதுக்கு அரை இன்ச் லைன் போட்டிருக்கோம். அந்த அரை இன்ச் தையல் இப்போ வந்து போட்டுக்கலாம். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லீவ் வந்து எந்த பக்கம் முடியுதோ அதே பக்கம் தான் வந்து ஆரம்பிக்கிறேன். எனக்கு பேக் சைடு முடிஞ்சிருக்கு. அடுத்த பீஸை நான் பேக் சைடு வச்சு தான் ஆரம்பிக்கிறேன்.
உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் முடியுது அப்படின்னா நீங்கள் ஃப்ரண்ட்டில் இருந்து தான் ஆரம்பிக்கணும். அப்போ தான் ரெண்டு ஸ்லீவும் ரெண்டு பக்கம் கரெக்டாக வரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரெண்டு ஸ்லீவும் ஒரே பக்கமாக போயிடும். நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, நான் தைச்சிட்டு இருந்த இருக்கும்போது எனக்கு ரெண்டு ஸ்லீவும் ஒரே பக்கமாக போயிடுச்சு, அதை நீங்கள் பிரித்து மறுபடியும் தைக்கிறது கஷ்டம். அதனால் அதை வந்து நோட் பண்ணிக்கிங்க. லைனிங் கிளாத்தை திருப்பி மேலே தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை உள் பக்கம் திருப்பிட்டு மறுபடியும் மெயின் கிளாத்தோட அந்த ஓரத்தில் ஒரு தையல் மட்டும் போடுங்க, நல்லாயிருக்கும். ரெண்டு தையல் தேவையில்லை, ஒரு தையல் மட்டும் போட்டுக்கிட்டு நம்ம லைனிங்குடைய எஜ்ஜில் ஃபுல்லாக தையல் போட்டுக்கங்க. நீங்கள் தையல் போடும்போது அந்த எஜ்ஜில் தான் இருக்கணும். சில பேர் நல்லா கால் இன்ச் தள்ளி அந்த மாதிரி தையல் போடுவீங்க, அப்படி போடாதீங்க. அடுத்தது பேக் சைடு வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்க போகிறேன் அப்படின்றனால மெயின் கிளாத்தோட உள் பக்கம் வந்து லைனிங் வச்சுருக்கேன். வச்சுட்டு ஃபஸ்ட்டு நெக்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எஜ்ஜில் தையல் போட்டுக்கிறேன். ஏன்னா கிராஸ் பீஸ் கொடுக்க போகிறோம். அந்த வளைவெல்லாம் பொறுமையாக நிறுத்தி மிதியை தூக்கி விட்டு தையல் போடும்போது தான் உங்களுக்கு நெக்கு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த வளைவு கிட்ட சுருக்கம்லாம் இருக்காது. அதை கரெக்டாக பண்ணிக்கிங்க. அப்பப்போ அந்த வளைவு வர இடமெல்லாம் மிதியை தூக்கி விட்டு தையல் போடுங்க. இப்போ எல்லா பக்கமும் வந்து தையல் வந்து போட்டாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் அப்புறமா கட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நம்ம எல்லாமே தைச்சி தைச்சி அப்படியே வச்சுருங்க. அடுத்தது முன்பக்கம் வந்து எடுத்துக்கலாம். முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்தோட உள்பக்கம் மேலே இருக்க அந்த மெயின் பீஸை எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அது மேலே நம்ம அந்த ஃப்ரண்ட் பீஸ் வந்து வச்சுக்கலாம். ரெண்டுமே ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு லெஃப்ட் சைட் ரைட் சைடு ரெண்டும் கரெக்டாக வந்து வரும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த எஜ்ஜிலே லைனிங்குடைய எஜ்ஜிலேயே வந்து தையல் போட்டுக்கிறேன். மெயின் கிளாத்தோட உள்பக்கம் தான் லைனிங் வச்சுருக்கேன். எதனால் உள்பக்கம் வச்சுருக்கேன் அப்படின்னா நான் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து நெக்கு வந்து அடிக்க போகிறேன். அதனால் மெயின் கிளாத்தோட உள்பக்கம் லைனிங் வந்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்த பீஸும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கிராஸில் இருக்க மாதிரி வச்சுட்டு அந்த எட்ஜில் மட்டும் தையல் போடுங்க. மறுபடியும் சொல்கிறேன், நெக்கு வந்து இழுத்து தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நெக்கு லூஸ் அந்த ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால் இழுக்காமல் தையல் வந்து போட்டுக்குங்க. வளைவு வரக்கூடிய இடம் எல்லாமே வந்து மிதியை தூக்கி விட்டு தூக்கி விட்டு தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்து வராது. இப்போ நான் எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ்லாம் ஃப்ரண்ட் பீஸில் கட் பண்ணிட்டேன். அந்த ரெண்டு சிசர் கட்டையும் ஈவனாக வந்து மடிச்சிட்டு டேப் வச்சு ஒரு மூணு இன்ச் வந்து ஹைட் இருக்க மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்குமே நீங்கள் மூணு இன்ச் ஹைட் இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது அந்த பட்டன் பீஸ் சைடு ரெண்டையும் ஈவனாக மடிச்சுட்டு கால் இன்ச் கேப் விட்டு நான் வந்து ஒரு ரெண்டரை இன்ச் ரெண்டே முக்கால் இருக்கிற மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி தையல் போட்டுக்கலாம். அடுத்தது ஆம்ஹோல் டாட்டு நான் வைக்கிற மாதிரி வச்சுட்டு அந்த சென்டர் டாட்டில் இருந்து மடிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச் ஒரு பாயிண்ட் இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நாலு இன்ச் ஹைட் இருக்க மாதிரி மார்க் பண்ணி தையல் போட்டுக்குங்க. இந்த மாதிரி போடும்போது புதுசாக தைக்கிறவங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நான் வந்து அப்படியே பிரின்சஸ் மாடலில் வெளியில் வந்து எடுத்துகிட்டு வரேன். அதனால் சென்டர் டாட்டையும் ஆம்ஹோல் டாட்டையும் நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ இது பாருங்கள், கப்பு வந்து எவ்வளோ அழகாக எடுப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஷார்ப்பாக இருக்காது. அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணிவிட்டு அதை உள்பக்கம் அந்த கிளாத்தை மடித்து விட்டு ஒரு தையல் போட்டோம்னா நமக்கு உள்பக்கமும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ அடுத்த சைடு பீஸ் வந்து பாருங்கள், அதே மாதிரி மடிச்சிட்டேன். இது கை வாட்டம் வராது, அதனால் கிளாத்தை மறுபடியும் திருப்பிட்டு தான் நான் வந்து மூணு இன்ச் ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
புதுசாக தைக்கிறவங்க கண்டிப்பாக லைன் போட்டு தையல் போடுங்க, அதுதான் உங்களுக்கு கரெக்டாக வரும். அடுத்தது பட்டன் சைடு பீஸ் ரெண்டையும் ஈவனாக மடிச்சுட்டு அதுலேயும் அதே மாதிரி தான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஒரு ரெண்டே முக்கால் இன்ச் வந்து மார்க் பண்ணி கால் இன்ச் அந்த கேப் வந்து இருக்கணும். ஏன்னா பட்டன் சைடெலாம் கால் இன்ச் நீங்கள் பிடிச்சிங்கன்னா போதும், அரை இன்ச் பிடிக்கக்கூடாது. இப்போ ஆம்ஹோல் சைடு டாட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் அந்த முக்கோணம் மாதிரி வருதுல்ல, அதில் அந்த ஃபோல்டிங் நமக்கு தானாகவே வந்து வரும். அந்த ஃபோல்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப் வந்து கரெக்டாக வந்து கால் இன்ச் ஒரு பாயிண்ட் இருக்க மாதிரி மார்க் பண்ணுங்கள். நான் எப்படி வச்சு மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணும்போது தான் உங்களுக்கு ஆம்ஹோல் சுருக்கம் வந்து இருக்காது. இப்போ அதை மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், பிரின்சஸ் மாடலை எப்படி பண்ணுறது அப்படின்றது. இந்த ரெண்டு டாட்டையும் ஜாயின் பண்ணும்போது நமக்கு என்னாகும், ப்ளவுஸ் வந்து நல்லா எடுப்பாக வந்து இருக்கும், ஷார்ப்பாக இருக்காது. அந்த தையல் அப்படியே நேராக கொண்டு வந்து வளைச்சி கீழே வந்து எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கப்பு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கப்பு பார்க்கும்போது நல்லா எடுப்பாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, உள்பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக தான் வந்து இருக்கும். அடுத்தது நம்ம பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் பட்டியை கரெக்டாக வச்சுக்கோங்க. பட்டியை கால் இன்ச்சு வெளியில் இழுத்து வச்சுட்டு மறக்காமல் அரை இன்ச் தையல் போட்டால் தான் உங்களுக்கு அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்காது. நான் ஸ்டார்டிங்லேருந்து எங்கெங்கே அப் அண்ட் டவுன் பிரச்சனை வரும், அதை எப்படி கரெக்ட் பண்ணுறது அப்படின்றத சொல்லிகிட்டே இருக்கேன். நீங்கள் பட்டி ஜாயின் பண்ணும்போதும் அரை இன்ச் தையல் கரெக்டாக போடும்போது தான் அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்காது. அடுத்தது இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பட்டன் பீஸ் வந்து எடுக்க போகிறேன். பட்டன் பீஸை ஒரு பீஸாக ஒன்றா மடிச்சுட்டு அதை தையல் போட்டுட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நான் வைக்கிற மாதிரி அதை அப்படியே உள்பக்கம் அரை இன்ச் மடிச்சுட்டு கால் இன்ச் மட்டும் தான் தையல் போடணும். கிளாத்தை திருப்பிட்டு மறுபடியும் மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. இப்போ இந்த கிளாத்தை திருப்பிட்டு இழுக்காமல் மடித்து நீங்கள் தையல் போடணும். ஏன்னா கொக்கி வைக்கிற பீஸ், இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கொக்கி வைக்கிற பீஸ் இது வந்து இழுத்து வந்துடும். அதனால் பீஸ் எதுவும் இழுக்காமல் தையல் போடுங்க. இப்போ வந்து நமக்கு அந்த கொக்கி பட்டி வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து வரும், வளைவு எதுவும் இருக்காது. சில பேர் நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுற ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டன் பீஸ் வைக்கிற இடத்துல கொஞ்சம் வளைவாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அடுத்த பீஸ் we piece அடிக்க போகிறோம். ஒரு அரை இன்ச் மட்டும் மடித்து தையல் போட்டுக்குங்க ஃபஸ்ட்டு பீஸில். அதுக்கப்புறமா அதை உள்பக்கம் வந்து நான் வச்சுக்கலாம். கால் இன்ச் மட்டும் தையல் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. இப்போ வெளிப்பக்கம் வந்து திருப்பிக்கலாம். திருப்பிட்டு நம்ம இங்கே தையல் போட்டிருக்கோம்ல, அது வரைக்கும் மட்டும்தான் மடிக்கணும். எக்ஸ்ட்ரா இந்த பீஸஸ் சில பேர் வந்து உள்ளே இழுத்து மடிச்சிடுறீங்க. அந்த மாதிரி மடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்காது, அளவு வந்து மாறும். இப்போ வந்து நான் வி வந்து போட்டுக்கிறேன். வி போடுறது வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு வி போட்டு பட்டியோடைய சென்டரில் ஒரு வி போட்டுட்டு நமக்கு பட்டன் பீஸ், அதாவது நம்ம பட்டி வந்து ஜாயின் பண்ணியிருப்போம்ல அந்த இடத்துல வந்து மூணாவது வி போட்டுட்டு ரெண்டாவது டாட் பிடிச்சிருப்போம்ல அங்கே வந்து பார்த்திங்கன்னா நாலாவது வி வந்து போடுங்க. அஞ்சாவது நெக்கு கிட்ட ஒரு வி வந்து போட்டுக்குங்க.
எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் ரெண்டையும் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக வந்து இருக்குது. அடுத்தது என்ன பண்ணலாம், பேக் பீஸில் எக்ஸ்ட்ரா இருக்க பீஸில் ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சிட்டேன். கீழே வந்து மடித்து இப்போ தையல் வந்து போட்டுக்கலாம் ஒரு அரை இன்ச்சில். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பீஸை ஒரு இன்ச் மடித்து விட்டு நேராக தையல் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது அதை ரெண்டாக மடித்து வச்சுட்டு உள் பக்கம் இருக்க மாதிரி மடிங்க. மடிச்சுட்டு இப்போ அளவு ப்ளவுஸை வச்சுட்டு அந்த டாட்டுக்கு தேவையான துணியை விட்டுட்டு அதனுடைய அளவை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிங்க. பேக் சைடும் அதே அளவை மார்க் பண்ணி இந்த பீஸை மடித்து அந்த அளவு மார்க் பண்ண நேர் வந்து வச்சுக்குங்க. ஒரு நாலு இன்ச் ஹைட் இருக்க மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. நான் அப்படியே நிதானமாக மார்க் பண்ணிக்கிறேன். அந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் வந்து எடுத்துக்குங்க. இப்போ நான் மார்க் பண்ணது பாருங்கள், கரெக்டாக நாலு இன்ச்சில் வந்து இருக்குது. பிகினராக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் தையல் போடுங்க, அது உங்களுக்கு கரெக்டாக வந்து வரும். அதுக்காக தான் நான் லைன் போட்டு தையல் வந்து போட்டு காமிச்சிருக்கேன். பேக் சைடு இடுப்பு வந்து தூக்காது, கண்டிப்பாக அரை இன்ச்சில் தையல் போட்டுருங்க. அடுத்தது நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ ரெண்டு ஷோல்டரும் நான் வைக்கிற மாதிரி கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு அரை இன்ச்சில் தையல் போடணும். அப் அண்ட் டவுன் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போதும் கரெக்டாக அரை இன்ச்சில் தையல் போட்டுக்கங்க. ஏன்னா நம்ம அரை இன்ச் தையல் கட்டிங் பண்ணும்போது சேர்த்து தான் எடுத்திருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிராஸ் பீஸ் வந்து கொடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு வெளியில் அரை இன்ச் துணியை விட்டுட்டு இழுக்காமல் நீங்கள் வந்து கால் இன்ச் அளவுக்கு நெக்கில் அப்படியே தையல் போட்டுட்டு வாங்க. இப்போ லாஸ்ட் எட்ஜு வரைக்கும் வந்து வந்துட்டு அங்கே ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அதை அப்படியே மடித்து வச்சுட்டு நான் வந்து தையல் போட்டுக்கிறேன். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் அப்படியே உள் பக்கம் மடித்து விட்டு நம்ம உள்ள பிசுறு இருக்கும்ல அந்த அளவுக்கு இந்த கிளாத்தை மடிச்சுட்டு இழுக்காமல் மேலே வந்து ஒரு தையல் போட்டுக்குங்க. அடுத்தது உள்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து இருக்கும், அதை கண்டிப்பாக கட் பண்ணணும். மெயின் கிளாத்தில் படாமல் ரொம்ப கவனமாக வந்து கட் பண்ணுங்கள். அப்படின்னா மெயின் கிளாத்தில் வந்து பட்டுரும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி முடிச்சுட்டு அந்த பீஸ் அப்படியே உள்பக்கம் மடிச்சுட்டு நான் வந்து ஹெம்மிங் பண்ணணும் அப்படின்றனால என்ன பண்ணுறேன், பெரிய தையல் வந்து வச்சு போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து டபுள் ஸ்டிச் போடுற மாதிரி இருந்தால் சிறிய தையல் வச்சு போட்டுக்குங்க. அந்த பீஸ் வெளியில் எதுவும் தெரியாமல் அப்படியே உள்பக்கம் மடித்து விட்டு இதுவும் இழுக்காமல் தையல் போடுங்க. அப்படி இல்லைன்னா கழுத்து வந்து லூஸ் ஆயிரும். blouse stitching பண்ணும்போது ஒரு சில விஷயங்கள் மட்டும் நீங்கள் நோட் பண்ணால் போதும். சுருக்கம் இல்லாமல், அப் அண்ட் டவுன் பிரச்சனை இல்லாமல், லூஸ் வராமல் தைக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஷோல்டர் வந்து செக் பண்ணிக்கிறேன் எவ்வளோ இருக்குன்னு. எனக்கு ரெண்டே கால் வேணும், கரெக்டாக ரெண்டே கால் கிட்ட மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டாக தான் இருக்குது எனக்கு ஷோல்டர். ஷோல்டர்லேயும் அப் அண்ட் டவுன் பிரச்சனை அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. இப்போ ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நான் ஷோல்டர் சென்டரில் கரெக்டாக வந்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு பேக் சைடு வந்து இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. அதனால் பேக் சைடு ஸ்லீவ் வந்து மேலே இருக்க மாதிரி வச்சுட்டு கரெக்டாக அரை இன்ச்சில் தையல் வந்து போட்டுக்கிறேன்.
நம்ம அங்கே மார்க் பண்ணியிருக்க நேர் ஸ்லீவோடைய சிசர் கட் வந்து கரெக்டாக வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுன் பிரச்சனை எதுவும் இருக்காது. இதுவும் நீங்கள் இழுக்காமல் தான் வந்து ஜாயின் பண்ணணும். ஸ்லீவை இழுத்து தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு முன் பக்கம் என்னென்னா ஷோல்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா கிராஸாக ரெண்டு மடிப்பு மாதிரி வந்து வரும். அதனால் ஸ்லீவை வந்து இழுக்காமல் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. லைட்டாக அந்த இடத்துல கிராஸ் இருந்ததுனால அதை அப்படியே நேர் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ அடுத்ததும் பார்த்திங்கன்னா அந்த சென்டர்லேருந்து வச்சு செக் பண்ணிவிட்டு ஆம் ஹோல்லேருந்து நான் வந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். பீஸை வந்து நீங்கள் ரொம்ப இழுக்காதீங்க. நீங்கள் ரொம்ப இழுத்துட்டீங்க அப்படின்னா முன்பக்கம் ஷோல்டர் அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ரெண்டு மடிப்பு மாதிரி வந்து வரும். சில பேருக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்து இருக்கும். அது எதனால் வருது அப்படின்னா இப்போ இந்த ஸ்லீவை லைட்டாக நம்ம இழுத்து இழுத்து தைக்கிறதுனால முன்பக்கம் அந்த சுருக்கம் வந்து லைட்டாக தெரியும். அடுத்தது இடுப்பு பட்டி சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். வி பீஸை விட்டுட்டு பட்டி சுற்றளவு விடுங்க. கொக்கி பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா எட்ஜில் இருந்து அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது நம்ம அந்த பீஸ் எல்லாத்தையும் அப்படியே உள் பக்கம் வந்து திருப்பிட்டு நான் வந்து பேக் சைடு தான் அளவு வந்து மார்க் பண்ணுவேன். எல்லா பீஸையும் கரெக்டாக நேர் பண்ணி எடுத்து வச்சுட்டு அந்த ஆம் ஹோல் சைடு எல்லாம் நேர் பண்ணிவிட்டு இப்போ ஸ்லீவோடைய ரவுண்டு, ப்ளவுஸோடைய ஸ்லீவ் ரவுண்டு என்ன இருக்கோ அதை அப்படியே வச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆம் ஹோல் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச் இருக்க மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. நம்ம தையலுக்கு ஒன்றரை இன்ச் தான் விட்டுருப்போம். ஆனால் நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணும்போது அது ரெண்டு இன்ச் எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஆம் ஹோல் ரவுண்டு வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் வந்து வரும். ஏன்னா லைட்டாக அந்த ப்ளவுஸை தைக்கும்போது இழுத்து தைச்சிருப்போம். அதனால் நமக்கு வந்து கொஞ்சம் அரை இன்ச் வந்து அதிகமாகிற மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டு இன்ச் எடுத்து ஆம் ஹோல் சைடில் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ப்ளஸ் மாதிரி கரெக்டாக ரெண்டு துணியும் வருதா அப்படின்றத செக் பண்ணிட்டு நேராக வந்து தையல் போட்டுக்குங்க. இப்போ இந்த சைடு வந்து பாருங்கள், கரெக்டாக ப்ளஸ் மாதிரி நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ அடுத்த சைடு சேம் அதே மாதிரி பேக் சைடு தான் நான் வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தைச்சது ஸ்லீவில் இருந்து கீழே இடுப்புக்கு தைச்சிட்டு வந்திருப்போம். இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இடுப்பில் இருந்து ஸ்லீவுக்கு தைச்சிட்டு வருவோம். இப்போ ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணிட்டு ஆம் ஹோல்ட்டு ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிட்டேன். ஆல்ரெடி மார்க் பண்ண இடமும் இருக்குது, அதை கரெக்டாக வச்சுட்டு இப்போ இடுப்பில் இருந்து ஸ்லீவ் பக்கம் தைச்சிட்டு வர்றோம். இது ரெண்டையும் கரெக்டாக நோட் பண்ணிக்கிங்க. இதே மாதிரி நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து பண்ணி பாருங்கள், ரொம்ப கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.